பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. சுத்த இருதயம் என்னதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இந்த சுத்த இருதயம் எதற்காக நமக்கு தேவை? இந்த சுத்த இருதயம் இருந்தால் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது நாம் ஒருவேளை தேநீர் குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னால், அல்லது தண்ணீர் குடிக்க வேண்டியதான சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னால், நாம் குடிக்கக்கூடியதான பாத்திரம் சற்று அசுத்தமாக இருக்கும் என்று சொன்னால், அந்த கோப்பையோ அந்த பாத்திரமோ ஒருவேளை அசுத்தமாக இருக்கும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? அது கொஞ்சம் சுத்தமான ஒரு கோப்பையில தண்ணியை தாங்க என்று சொல்லி நாம் என்ன செய்வோம்? அதை நாம் குடிக்க மறுத்து விடுவோம். ஏன்னு சொன்னால் அந்த கோப்பை அசுத்தமாக இருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த அசுத்தமான கோப்பையை ஒருவருமே உபயோகிக்க முன்வர மாட்டார்கள், அது விரும்ப மாட்டார்கள். அதே போலத்தான் நம்முடைய இருதயமும் அசுத்தமா இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அதிலே வாசம் பண்ண அவர் விரும்ப மாட்டார். அன்பார்ந்த பிள்ளைகளே, எனவே நம்முடைய இருதயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுத்தமுள்ளதாக, நம்முடைய இருதயம் சுத்தமான ஒரு இருதயமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். எதற்காக சுத்த இருதயத்தை ஆண்டவரிடத்தில் அவர் கேட்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அவருக்கு நன்றாக தெரியும், சுத்தம், இருதயத்துல சுத்தம் இருந்தால் மட்டும்தான் ஆண்டவருக்கு நான் பிரியமாய் மாற முடியும், என்னுடைய ஜபங்களை ஆண்டவர் கேட்க முடியும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஏன்னு சொன்னால் அன்பார்ந்த பிள்ளைகளே, 73ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி. அப்ப சுத்த இருதயம் இருந்தால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராய் இருப்பார், நல்ல காரியங்களை செய்வார். எனவேதான் தாவீது, ஆண்டவரே எனக்கு சுத்த இருதயத்தை தாங்க, நான் இருதய சுத்தத்தோடு இருக்கும் பொழுது, நான் இருதய சுத்தமுள்ளவனா இருக்கும் பொழுதுதான் ஆண்டவரே உம்மிடத்தில் நன்மைகளை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் சுத்த இருதயத்திற்காக ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறார். அன்பார்ந்த புதிய ஏற்பாட்டிற்கு வருவோம் என்று சொன்னால் அங்கேயும் இருதய சுத்தத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார். மலை பிரசங்கத்திலே மத்தேயு 5:8 நாம் வாசிக்கிறோம், இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவும் இருதய சுத்தத்தை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தை கொஞ்சம் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய இருதயத்தை பரிசோதித்து பார்ப்போமாக. நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்னதாக எப்படியாக இருக்கிறது?
நம்முடைய இருதயம் உண்மையாகவே சுத்தமாய் இருக்கிறதா, அல்லது அசுத்தங்கள் நிறைந்ததாக இருக்கிறதா, அல்லது பாதி சுத்தமாயும் பாதி அசுத்தமாயும் இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய இருதயத்தை சுத்தமாய் நாம் வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் நாம் கர்த்தரிடத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய இருதயம் சுத்தமாய் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரோடு கூட ஒரு நல்ல ஐக்கியம் நமக்கு இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை தரிசிக்க முடியும். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எல்லா விதமான காரியங்களும் சமாதானமாய் இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் கூட நம்முடைய வாழ்க்கையை பிரியப்படுவார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறாராம். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தரிடத்திலேயே நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுப்போமாக. ஆண்டவரே, என் இருதயத்தை சுத்த இருதயமாய் மாற்றும் ஆண்டவரே. அப்பா, சுத்த இருதயம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவரே நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீர். சுத்த இருதயம் உள்ளவர்களாய் நாங்கள் இருக்கும் பொழுதுதான் உம்மை பார்க்க முடியும். எனவே அன்பான ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை உமக்கு பிரியமான சுத்த இருதயமாய் மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரிடத்திலே நாம் கேட்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சுத்த இருதயம் அப்பா எதற்கு தேவை என்று சொல்லி எங்களோடு பேசியிருக்கிறீங்க. சுத்த இருதயம் இருந்தால் நீர் எங்கள் வாழ்க்கையில் நல்லவராய் இருப்பீர். சுத்த இருதயம் இருந்தால் ஆண்டவரே உம்மை நாங்கள் பார்க்க முடியும். ஆண்டவரே, நீர் எங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர். எங்கள் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவரே உமக்கு முன்பதாக நாங்கள் சுத்த இருதயத்தோடு இருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபை தருவீராக. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் அசுத்தத்தை கெடுக்கக்கூடிய எல்லா விதமான அசுத்தங்களையும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீக்கி போடும் என்று சொல்லி இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.